எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கைக்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய வழிகாட்டுதலோடு இந்த சந்திப்பு வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த முக்கியமான கோரிக்கை என்னன்னா, தமிழக அரசுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு ராஜேந்திர சச்சார் கமிட்டி இஸ்லாமிய மக்களுக்கு பொருளாதாரத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை தன்னுடைய அறிக்கைகள் மூலம் கமிட்டி ஏற்படுத்தப்பட்டு தன்னுடைய அறிக்கையை வந்து சமைச்சிருக்கும் போது, இந்தியாவில் வந்து எப்பயுமே வந்து பொருளாதார ரீதியாக வலிமை இல்லாம இஸ்லாமிய தோழர்களும் கிறிஸ்துவ மக்களும் பெண்கள் மற்றும் தலித் மக்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு பொருளாதாரம் பொருளாதார முன்னேற்றங்கிறது வந்து எப்பயுமே வந்து பெரும்பாலும் ஒரு ஏழ்மையை நோக்கிய ஒரு இடத்துல தான் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. சமூக நீதி அடிப்படையில் கல்விகளை உயர்கல்வி நம்ம உருவாக்கினாலும் சச்சார் குழுவுடைய அறிக்கைப்படியே இந்திய சராசரி கல்வியை விட இஸ்லாமிய சகோதரர்களுடைய கல்வி அது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குங்கிறது அப்பயே வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு திட்டங்கள் வந்து ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டாலும் அதுக்கப்புறம் வக்ஃபு சட்டங்கள் வந்து திருத்தப்பட்டு இப்போ கொண்டு வந்த ஒன்றிய அரசால் கொண்டு வந்த வக்ஃபு சட்டம் இஸ்லாமிய மக்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் பாதிப்பு பாதிப்புக்கு உள்ளாகும் வகையில் இருப்பதாலும் எதிர்காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடிய வரக்கூடாது என்கின்ற நோக்கத்திலும் மற்றும் அரசியலமைப்பின் அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் திருத்தங்கள் கொண்டு வர முடியாது எப்பயுமே. அப்படி ஒரு ஸ்பெஷல் ஆக்டா வந்து மைனாரிட்டிஸுக்கு இருக்கும் பொழுது அதில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும் பொழுது
ஃப்ரேம் வச்சுட்டு வெளியே வந்துடலாமே. ஃப்ரீயாக நின்றுங்களா? வெளியே வெளியே வந்து ஃப்ரீயாக வந்துக்கலாம்ல.
அந்த அமெண்ட்மெண்ட் அரசியலமைப்பிற்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் மதிப்பிற்குரிய சீனியர் கவுன்சில்
ஒருத்தர் தான் சிங்கிள் பிரேம் தானேங்க.
சிங்வி அவர்களுடைய தலைமையில் பதினைந்து மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கொண்ட குழுவோட அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் முதல் ஆர்குமெண்ட்டிலேயே தரமான ஒரு பதிவை செய்தார். அந்த பதிவின் அடிப்படையில் ஒன்றிய அரசு கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்.